வந்து வெட்டு வா, வந்து வெட்டு வா, வீடு வாசல் தேடி வந்திருக்க, வா, வந்து வெட்டு வா. எதுக்கு வெட்ட வந்திருக்க? என்ன? வா, தள்ளுங்க, வெட்டு வா. வாப்பா, வீடு வாசல் வா. எதுக்கு வெட்ட வந்திருக்க? ரெண்டு பேரும்
மாமா
எதுக்கு வந்திருக்கா? எதுக்கு என் வீடு வாசல் வந்திருக்க? வெட்ட வந்திருக்கேன். அவ்வளவு பெரிய ஆளு ஊருக்குள்ள.
மாமா மாமா உள்ள போங்க, மாமா உள்ள போங்க.
வா, உள்ள வாங்கப்பா.
என்ன விட்டுல எச்சம் இருக்கு, எச்சம் இருக்கு. யாரு?
காசை ஏமாத்திட்டு அவளுக்கு காசை ஏமாத்திட்டு எதுக்கு அடிக்கிற நீ? எதுக்கு அடிக்கிற?
என்ன காரணம்?
வெளியே போக முடியாது.
எதுக்கு அடிக்கிற சொல்லு முதல்ல.
எங்க பேரு சார்?
எதுக்கு அடிக்கிற? உட்காரு.
உட்காரு, பேசு, உட்காரு, தொழில் பண்ண பேசு. போக முடியாது, உட்காரு. வெளியெல்லாம் போக முடியாது.
இல்ல, என்ன காரணம்?
எதுக்கு உடைக்கிற அதெல்லாம்?
எல்லாத்தையும் அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற நீ எல்லாத்தையும்?
எதுக்கு அடிக்கிற? எதுக்கு தள்ளி விடுற? என்ன கணக்கு நாங்க உட்கார்ந்து பேசு. எதுக்கு உட்கார்ந்து பேசு?
எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு அடிக்கிற? என்ன காரணம்?
எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற நீ? எதுக்கு வாய்க்க முடியாது? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற நீ இப்போ? என்ன எதுக்கு அடிக்கிற? என் பேர் பீட்டர் காஸ்பர். நான் பம்மல் காமாஜபுரத்தை சார்ந்தவன். எனக்கு பீட்டர் ப்ளூமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு எம்சாண்ட் பிளான்ட் இருக்குது. நான் 2019 அந்த உரிய உரிமை பெற்று தான் நடத்திட்டு இருக்கேன். என் பேர் எல்லாமே ராயல்ட்டி, எல்லாமே ராயல்ட்டி லைசன்ஸு, பிடபிள்யூ அப்புறம் எல்லாமே கரண்ட் பில் எல்லாமே என் பேரை வரி கட்டியிருக்கேன். எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. கடந்த 4 வருஷமாக அனிஷ்டன் ஸ்ரீதர் ஆளுங்கட்சி சார்ந்த வட்டச்செயலாளர் அவர். அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. என்னை வந்து இங்கே தொழில் செய்யணும் மாமூல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு 1000 வீதம் கேட்டு நான் 10 வண்டி இருக்குது. மாதம் 3 லட்சம் கிட்ட வசூல் பண்ணுறாங்க. கடந்த 4 வருஷமாக சுமார் 75 லட்சம் வருஷம் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கடந்த சில நாட்கள் தொழில் சரியில்லை, என்னால் கொடுக்க முடியல. இப்போ நான் மாமூல் தர முடியாது, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதுக்கு வந்து வீட்டில் வந்து மிரட்டுறாங்க. என்ன எங்கள் அப்பாவே கொலை, இது எங்கள் அப்பா, இது எங்கள் வேலை செய்கிற டிரைவரோட ஒய்ஃபு. வீட்டில் வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க. ஒரு நாள் நைட்டு வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் என்கிட்ட இருக்குது. ஃபோனில் அசிங்கமாக திட்டாரு. இன்னைக்கு காலையில் அதை நேற்று வந்து கேட்டாங்க. நான் 100க்கு ஃபோன் பண்ணேன். லோக்கல் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்ப்ளைண்ட் எடுக்கலை. இன்னைக்கு காலையில் மறுபடியும் பிளான்ட்டை ஏற்றிட்டு இருக்கும்போது நானும் எங்கள் அண்ணன் உள்ளே இருந்தோம். வந்து அத்துமீறி அழிஞ்சு தாக்குனாங்க. கழுத்தில் அடிச்சிருக்காங்க. நான் ஏஎஸ்ஆர் நம்பர்லாம் வச்சிருக்கேன். லாரி ஓட்டுறது எங்கள் ஹஸ்பண்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. மூக்கில் குத்தி ஜிஎஸ் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இவங்கள மிரட்டுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால் இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன். என் புகார் மேலே சட்டப்படி நடவடிக்கை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேறு எதுவும் கிடையாது. மேற்கொண்டு அவங்க என்கிட்ட வந்து கொலை முயற்சி பண்ண, கொலை பண்ணுவேன், கொலை பண்ண அடிக்கடி மிரட்டுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு குடும்பத்தோடு வந்து மிரட்டுறாங்க. வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவை எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு வந்து அவங்ககிட்ட இருந்து தக்க பாதுகாப்பு வேணும், அவ்வளோதான்.
அவர் என்ன கட்சியில இருக்காரு, என்ன பொறுப்புல?
அவர் ஆளுங்கட்சியில் இருக்கார். ஒன்றாவது வட்டச்செயலாளர் இருந்தார். இதுக்கு முன்னாடி அடிக்கடி கட்சி மாறுவார். அவருக்கு இதுதான் வேலையே. அவருக்கு எந்த கட்சி ஆட்சிக்கும் பவர் பண்ணிட்டு மக்களை லோக்கலில் வந்து மிரட்டிட்டு மாமூல் வாங்குவார். இதுதான் அவரோட தொழில்.
அவர் மேல வேற ஏதாவது கிரிமினல் கேஸ் எதுவும்?
எல்லாமே இருக்குது. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடு அடிச்சாங்க. லோக்கலில் வந்து ஒரு வீடு கட்டினாங்க ஒருத்தங்க. அவங்களுக்கு மாமூல் தெருவில் வீடு அடிச்ச ஃபுட்டேஜ்லாம் இருக்குது. அதுவும் கம்ப்ளைண்ட் ஆயிருக்குது. அது கோர்ட் எலெக்ஷனில் சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சங்கர் ஸ்டேஷனில்.
அவர் பேரு?
அனிஸ்டன். அவர் தம்பி ஸ்ரீதர்.
எந்த வார்டு அவர்?
1வது வார்டு வட்டச்செயலர், தாம்பரம் நகர மாநகராட்சியில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.